Good evening friends, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ ஒன்றாந்தேதிக்கான கெஸ்ஸிங் போடலை, ரெண்டாந்தேதிக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். ரெண்டாந்தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கான கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு ரிசல்ட் பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி ஆப்போசிட்டில் செவன் டூ செவன் எயிட் இருக்குது. இதை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ எயிட் வர சான்ஸ் இருக்கும், இல்லை செவன் வரும் அப்படின்னா செவனை பேஸ் பண்ணி பாருங்கள், நைன் வரும் அப்படின்னா நைனை பேஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நைன் டபுள் செவன் வரைக்கும், டபுள் செவன் வந்துச்சுன்னா எயிட் டபுள் செவன் இருக்குது, நைன் டபுள் செவன் இருக்குது. இங்கே எயிட் டபுள் செவன் இருக்குது, நைன் டபுள் செவன் இருக்குது. இப்போ செவனோட பவர் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் நைன் செவன் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாஸ் ஆச்சு. ஆப்போசிட்டில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நேற்றைய ரிசல்ட்டு பாஸ் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. அதுக்கு முதல் நாள் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஆறு அஞ்சுன்னு பாஸ் ஆயிருந்துச்சு. ஏழு ஆறு அஞ்சு பாஸ் ஆச்சு, ஏழு ஆறு அஞ்சு பாஸ் ஆச்சு. அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா மூணு நாலு ரெண்டுன்னு பாஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்றைய ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங்லையும் சேம் அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆப்போசிட்டில் அறுநூற்றி எழுபத்தஞ்சு டேரெக்டாகவே பாஸ் ஆகிருக்கு, அறுநூற்றி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படின்னு. ஸோ நாளைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸே வரக்கான சான்சஸ் இருக்குது. இதே சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. லாஸ்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு. இருக்க நம்பர் அப்படியே பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு சில நாள் வந்து ரெண்டு நம்பரோட சேர்ந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் லாஸ்ட் ரெண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நேர் எதிராகவே பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கும் இதை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ ரெண்டு நம்பர் டைரெக்டாக பாஸ் ஆனதுனால அது கீழே இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம் அப்படின்னா three two zero seven two zero two zero two zero இருக்குது. இப்போ இங்கே எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு கீழே எழுநூற்றி இருபது இருக்குது, முந்நூற்றி இருபது. டைரெக்டாக வரணும் அப்படின்னா முந்நூற்றி இருபது அல்லது எழுநூற்றி இருபது வரணும். இல்லை அப்படின்னா வந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
நல்லா பார்த்துக்கோங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அறுநூற்றி எழுபத்தஞ்சு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு பாஸ் ஆச்சு. முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு இருபது இருபது. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரக்கூடிய நாட்களில் வர்றதுக்கான சான்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இப்போ அது கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், three two zero seven two zero. இந்த ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பர் பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. டேரெக்டாக அப்படியே வரலாம், இல்லை இங்கே பாஸ் ஆன மாதிரி ஏழு ஆறு அஞ்சு அப்படின்னு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் three two zero or seven two zero அப்படிங்கிறது பாக்ஸாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ரெண்டு நம்பரோட சேர்ந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஏ போர்டில் அஞ்சு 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 அப்படின்னா ஐநூற்றி எழுபது ஐநூற்றி ரெண்டு கூட வர சான்ஸ் இருக்கும். அது மாதிரி வரலாம். இல்லை அப்படின்னா three two zero seven two ஜீரோங்கிறது தான் என்னோட நம்பர். உங்களோட சாய்ஸ் இந்த சார்ட்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒன்பது வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏழு வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் ரெண்டு அல்லது நாலு வரணும். ஏழு அப்படியே ரிப்பீட் ஆகிருக்கு. இப்போ அஞ்சுக்கு பதிலாக ஒன்பது, ஏழு அப்படியே ரிப்பீட் ஆகிருக்கு. இப்போ ஒன்பதுக்கு பதிலாக ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஒன்பதுக்கு பதிலாக ஆறு அல்லது அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஆறு அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டு நம்பர் பாஸ் ஆச்சு, ஏழுங்கிறது அப்படியே பாஸ் ஆகிருக்கு. இப்போ அதே மாதிரி இதுக்கு பவர் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறதுக்கு ஆறு வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் நம்பர் ஒன்று இல்லை ஒன்பது, ஒன்று அல்லது ஒன்பது. ஒன்றுங்கிறது இந்த சார்ட்டில் இல்லை, ஒன்றுங்கிறது இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, அல்லது ஒன்பது, அஞ்சு அல்லது ஜீரோ, அஞ்சு அல்லது ஜீரோ. இப்போ அஞ்சு ஜீரோ வரலாம், ஐநூற்றி ரெண்டு இல்லை ஐநூற்றி ஆறு. ஆறுக்கு பதிலாக ஆறு அப்படியே ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா ஒன்று வராது. அடுத்து ஏழு, ஏழு வந்திருக்கு. இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஏழு அப்படியே பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஏழோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அல்லது நாலு, நாலுக்கு பதிலாக எட்டு வர சான்ஸ் இருக்கும். எட்டோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு, அஞ்சு, ஆறுக்கு என்ன கொடுத்தனோ அதே தான் அஞ்சுக்கும். அஞ்சோட பவர் ஒன்பது இல்லை ஆறு, ஆறோட பவர் ஒன்று அல்லது ஜீரோ.
ஆறுக்கும் அஞ்சுக்கும் ஒரே நம்பர் தான். ஒன்று ஒன்பது அஞ்சு ஜீரோ ரெண்டு நாலு எட்டு மூணு அப்படிங்கிற நம்பரில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரெண்டு இருக்குது, ஜீரோ இருக்குது, மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ இருக்குது, ஏழு அப்படியே வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா. இல்லை அப்படின்னா உங்களோட நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணலாம். சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. மூணு நாள் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. Three two four three four two தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா ஆறு ஏழு அஞ்சு இருக்குது. ஆறோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ வர சான்ஸ் இருக்கும். ஆறு வந்துச்சுன்னா அஞ்சு வந்ததுனால ஜீரோ வரக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் ஜீரோ அப்படிங்கிறது கன்ஃபார்ம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் ஜீரோ பேஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக சொல்கிறத கேளுங்க. சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெகுலராக ஃபுல் வின்னிங் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து மெம்பர்ஷிப் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பேன். மெம்பர்ஷிப் வந்து இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறு பேர் தான் மெம்பர்ஷிப்பில் இருக்காங்க. மெம்பர்ஷிப் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப் வாங்கலாம். யாராவது இந்த வீடியோ பார்த்து அதன் மூலம் யாராவது பயன் அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மெம்பர்ஷிப் வாங்கலாம். மெம்பர்ஷிப் வாங்கிறது அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன், அவ்வளோதான். மெம்பர்ஷிப் வாங்கலை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பயன் உள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் மெம்பர்ஷிப் வாங்கலாம். மெம்பர்ஷிப் வாங்கிறது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு லெவல் இருக்கும். ஒன்று ஸ்ரீ அப்படிங்கிறது, இன்னொன்று நிதர் அப்படிங்கிற லெவல். ரெண்டு லெவலில் உங்களுக்கு பிடிச்ச லெவல் ஏதோ அதில் எனி ஒன் சூஸ் பண்ணுங்கள், நீங்கள் மெம்பர்ஷிப் வாங்கலாம். Okay friends, all the best, thank you.